The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.
Edappadi Palaniswami சந்தித்த மூன்றாவது தேர்தல் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு. 19லயும் தோற்று போனாங்க, 21ல் ஆட்சியை இழந்தார்கள். பட் கன்சிடரபுளாக ஜெயித்தாங்க. இந்த முறை கண்டிப்பாக முடிவு எல்லாருக்குமே தெரியும். It's going to be DMK sweep தான் நான் நினைக்கிறேன். மறுபடியும் மீண்டும் ஒரு தோல்வி அதிமுக தழுவ போவது உறுதி. அப்படி என்றால் எடப்பாடியோட தலைமைக்கு எதிராக கலக குரல்கள் எழுமா என்றால் எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெரிய அளவுக்கு அது போகும்னு எனக்கு தோணலை. வேறு என்ன ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்குது? இப்போ நம்பர் 2 யாருன்னு தான் தமிழ்நாட்டில் நடக்கிற போட்டி. ஒரு 5 தொகுதிகளில், 3லேருந்து 5 தொகுதிகளில், பட் 5 தொகுதிகளுக்கு மிகாமல் பாஜக இரண்டாவது இடத்துக்கு வரும் என்றால் கூட எடப்பாடி தப்பித்துக் கொள்வார். 5 இடத்துக்கு மேலே பிஜேபி நம்பர் 2வாக வருதுன்னா கண்டிப்பாக ஒரு கலக குரல்கள் எழதான் செய்யும். ஆனால் எங்கே போவாங்க அவங்க? கட்சியை உடைக்கிற அளவுக்குலாம் போக மாட்டார்கள். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஏடிஎம்கேக்கு ஒரு ரெசிலியன்ஸ் உண்டு. அதிமுக திமுக இது ரெண்டுலையுமே திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள் தான் தமிழ்நாட்டில் எப்பயுமே அதிகம். Anti DMK is the fulcrum of Tamil Nadu politics. DMK ஆதரவு வாக்குகளை விட திமுக எதிர் வாக்குகள் தான் தமிழ்நாட்டில் அதிகம். எவர் ஒருவர் திமுக எதிர்ப்பை பிரதானமாக தன்னுடைய அரசியல் நிலைப்பாடாக எடுக்கிறாரோ அவர் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியும். சரியான உதாரணம், எம்ஜிஆர் மறைந்த பிறகு 1987ல் 88 பூரா குடியரசுத் தலைவர் ஆட்சியில் தமிழகம் இருக்கும்பொழுது ஜானகி அணி ஜெயலலிதா அணி என்ற இரண்டாக பிரிந்தது. ஜானகி அம்மா எம்ஜிஆரோட அதிகாரப்பூர்வ மனைவி, அவரே கலைஞர் என்ற வாயால் சொல்ல ஆரம்பித்தார். ஒரு சராசரி அதிமுக வாயிலிருந்து, அதிமுக தொண்டனுடைய வாயிலிருந்து கலைஞர்னு வராது, கருணாநிதினு தான் வரும். அது தமிழக அரசியலின் நிலைப்பாடு அப்படிதான். ஆனால் ஜெயலலிதா கருணாநிதியை கடுமையாக விமர்சனம் செய்தார். தீய சக்தி என்று விமர்சித்தார். எம்ஜிஆர் சொன்னது பகுத்தறிவுக்கு பொருந்தாத திமுக எதிர்ப்பை, கருணாநிதி எதிர்ப்பை ஜெயலலிதா பரப்புரையில் நிகழ்த்தினார். அதனால தான் ஜானகி அணி படுதோல்வி அடைந்தது. ஜானகி அம்மாவே தோற்று போனாங்க. ஒரு சீட்டு மட்டும்தான் ஜெயித்தாங்க. 27 சீட்டு ஜெயலலிதா ஜெயித்தாங்க. இரட்டை இலை முடக்கப்பட்டு சேவலும் ரெட்டைப்புறாவும் இருந்தது. சேவல் சின்னம் வாங்கின ஜெயலலிதா 27 சீட்டு, ரெட்டைப்புறா வாங்கின ஜானகி ஒரே ஒரு சீட்டு தான். அதுவும் அந்த அம்மா தோற்று பிஹெச் பாண்டியன் ஜெயிச்சார். மெயின் ரீசன் அதுக்கு என்னென்னா, அந்த அம்மா வாழும் தமிழாக இருக்கிறார் கலைஞர்லாம் மேடையில் பேச ஆரம்பித்தாங்க. ஒரு சராசரி திமுக அதிமுக தொண்டன் ஒருபோதும் திமுக ஆதரவு நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இது அடிப்படை. இது வந்து இந்த சூட்சுமம் ஜெயலலிதாவுக்கு நன்றாக தெரிந்ததாக தான் அவர் திமுக எதிர்ப்பை, கடுமையான திமுக எதிர்ப்பை நிலைப்பாடாக கொண்டார். அக்கட்சி அதன் பிறகு கலைஞர் சிஎம் ஆனார். அப்புறம் அதிமுக ஒன்றிணைந்தது. அதன் பிறகு நடந்தது வரலாறு. ஆகவே அந்த வாக்கு வங்கி அப்படியே தான் இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது பெரிய அளவில் அது சதியும் நான் நம்பலை. ஸோ யார் வந்து ஆன்டி டிஎம்கேவை அக்ரெசிவாக ரெப்ரசன்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து அதிமுக கையில் வச்சுக்க முடியும். ரெண்டாவது, ஆன்டி பிஜேபியை ரெப்ரசன்ட் பண்ணுறவங்க தான் அவங்களும் தான் அதை கையில் வச்சுக்க முடியும். அசம்பிளி எலெக்ஷன்றதுனால இந்த எலெக்ஷனில் பிஜேபி எதிர் வேண்டான்னு முடிவு பண்ணி தனியாக எடப்பாடி போனது இந்த தேர்தல் முடிவுகள் தனக்கு சாதகமாக இருக்காது, தோல்வி அடைவது உறுதி. 26ல் வெற்றிக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா சிறுபான்மையின மக்கள் நம்மளை விட்டு 19, 21ல் வெளியேறியவர்கள் நம்மக்கிட்ட திரும்ப வரணும்னா நம்ம பிஜேபி உறவை அறுக்க வேண்டும். அது ஒரு பொது தேர்தலோட முடிய போகிறது கிடையாது. மக்களிடம் இந்த நம்பிக்கையை, சராசரி அதிமுக தொண்டரிடம் இந்த நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கு அக்ரெசிவ் ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டை நம்ம எடுக்கணுன்றதை அவர் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டார்.
ஆகவே அந்த நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருக்கும் பட்சத்தில் அதிமுகவை வந்து உடைக்க முடியாது. அது யார் உடைச்சாலும், பிஜேபி உடைச்சாலும் திமுக உடைச்சாலும், யார் உடைச்சாலும் அதிமுகன்ற அந்த வாக்கு வங்கியை சிதைக்க முடியாது. யாரா 4-5 பேர் வெளியில் போனாங்கன்னா அவங்க காணாமல் போவாங்க. ஏன்னா பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் என்னன்றது தான் முக்கியம்.
நாடாளுமன்ற தேர்தலில் அடைய போகும் தோல்வியை அடைத்து அடுத்து அவரை அவர் திருத்திக் கொள்வார் என்று எதிர்பார்க்கிறேன். திருத்திக்கலன்னு வச்சுக்கோ ஜெகதீஷ், திருந்துற வரைக்கும் விடுறதும் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டோம் நாங்க. அதனால இனி ஸ்பீடா தான் இறங்குவோம், கவலைப்பட மாட்டோம். கதை வேற மாதிரி போய் முடியும், லீகலாகவும் சரி எதாவும் சரி. அது ஒரு பாப்போம் என்ன பண்றாரு, அது தகுந்து தான் நாங்கள் முடிவு எடுக்கணும்.
எஸ்பி வேலுமணியும் sengottaiyan உம் எடப்பாடி பதவிக்கு போட்டி போடுறாங்க அப்படின்றாங்களே, அப்படியா சார்?
நீங்க எஸ்பி வேலுமணியை சொல்லலாம், ஏன்னா ஒரு நல்ல ஃபீல்டு ஒர்க்கர், கோவையில 10 சட்டமன்ற உறுப்பினரை வெற்றி பெற செய்தவர். அவர் ஒரு தனி மரியாதை உண்டு. நான் எதிரியா இருந்தாலும், நான் எதிராக அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் அணியாக இருந்தால் கூட எஸ்பி வேலுமணியை நான் குறைத்து மதிப்பிட மாட்டேன். ஒரு ஆற்றல் மிக்க செயல் வீரர், ஆயிரம் ஆயிரம் தொண்டர்களை கொண்டவர் அவர். பழனிசாமி மாதிரி இல்லை அவர். அவர் ஏமாற்று பேர் வழி இல்லை, அவர் விஷயம் தெரிஞ்சவர் கொஞ்சம். ஆக உயரமானவர், உயர்ந்த எண்ணமும் கொண்டவராகவே நான் பார்க்கிறேன். ஆனால் sengottaiyan அண்ணனை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் மாவட்டத்துல மாவட்டமே எல்லாம் 80% போயிடுச்சு, டிஎம்கேக்கு போயாச்சு. எல்லாரும் வருஷம்லாம் சொல்லுவேன், டைம் இல்லை இப்போ. எல்லாரும் ஈரோடு பெரியார் மாவட்டம் எல்லாம் காலி பண்ணிட்டாரு. இப்ப அவர்லாம் எழுத்து எல்லாம் வரமாட்டார் சார் எந்த காலகட்டத்திலையும். அவர் நான் உண்மையானவன் அதிமுகவில்ன்றாரு. என்ன உண்மை அண்ணன் சொல்லு எனக்கு பதில். அம்மா உங்களை மந்திரி இல்லாம பண்ணிட்டு போனாங்க. After demise of my beloved leader, revolutionary leader, என்ன பண்ணீங்க? அப்புறம் வந்த சின்னம்மா Sasikala தான் உங்களை மந்திரி பண்ணாங்க. என்ன லாயலா இருந்துட்டீங்க நீங்க? வந்து ஜெயில பார்த்தாரு அவரும் 13 பேர்த்துல அவர் ஒருத்தர். என்ன லாயலா இருந்தாரு? என்ன மந்திரி அமைச்சராக்கியவர் சின்னம்மான்னு சின்னம்மாவோட இருந்துட்டார் அவரு. அப்புறம் என்ன உண்மை வாழுது? ஆகவே அவர் தகராறோ எதிர்ப்பு அரசியலோ அதற்கெல்லாம் தயாராக இல்லாதவர், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதை மீடியா தூக்குது, தூக்கி விடுது. அதனாலதான் அவரே வெளியில வந்து நான் இல்லை, நான் இல்லை, என்னை விட்டுருங்கப்பா தயவு செஞ்சு பிளீஸ், நான் இல்லை, நான் இல்லை. ஏன்னா இவர் ஒரு காலத்துல இவர் நடந்து போனாருன்னா இவரு கூட நடக்க முடியாம பழனிசாமி 20 அடி பின்னாடி ஓடி வருவார். அவர் ரொம்ப பாடியா இருப்பார். அப்ப இல்லை நானும் அவரும் நல்லா சாங் ரொம்ப பாடியா இருந்தோம். இதை விட குண்டா இருப்பார் பழனிசாமி. sengottaiyan அண்ணா அப்படியே தான் இருக்கும், உடம்பு அப்படியே வச்சிருப்பாரு. அவர் நடந்து போனார்னா ஓடுவார் பின்னாடி. அந்த காலகட்டங்கள் போய் இப்ப பழனிசாமி நடந்து போக sengottaiyan பின்னாடி ஓடுற நிலைமை ஆகி போச்சு. அவ்வளவு சீனியாரிட்டி அவரு. அம்மா காலத்துல இருந்து டூர் மேப் போடுறதுல இருந்து அவரு விளையாடுற பாருக்கு வரமாட்டாரு, டூர் வேணா போடுவாரு. நிச்சயமா அவர் களத்துல இல்ல. களத்துல இருந்தா வேலுமணியா தான் இருக்கணும். அவர் தான் கொஞ்ச நாளா அவரோட தகராறுல இருக்காருன்னு.
நம்மளுடைய கட்டுப்பாட்டிலே, நம்மளுடைய கூட்டணியிலே நமக்கு உடன்பாடாக இருக்கக்கூடிய ttv தினகரன் அவரிடத்திலே அதிமுக போனால் எப்படி இருக்கும்னு அண்ணாமலை நினைக்கிறாரு.
sengottaiyan போயிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ரகுபதி நினைக்கிறாரு.
அப்ப இவருக்கு என்ன சம்பந்தம்? sengottaiyan போகணும்னு இவர் எதுக்கு ஆசைப்படுறாரு?
அதாவது சட்ட அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்கள் ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர்.
ஆமா,
அதிமுகவினுடைய சூழல்கள் என்பது அவருக்கு இப்பொழுதும் அப்டேட்டில் தான் இருப்பார். ஏன்னா என்ன இருந்தாலும் அரசியல் களத்திலே எதிர்நிலைப்பாட்டிலே மாறி வந்தாலும் பழைய நண்பர்கள் உரையாடிக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போ அதிமுகவினுடைய தலைவராக வருவதற்கு எல்லா தகுதியும் உள்ளவர் sengottaiyan. ஏன்னா மூத்த தலைவர் அவர். அவர் எம்ஜிஆர் காலத்திலே இருந்து அதிமுகவிலே வந்து மிக நீண்ட பயணம் கொண்டவர். ஒரு அவரே குறிப்பிட்டிருக்கார், 45 வருஷமாக நான் இருக்கேன் அப்படிங்கிறாரு.
45 வருஷமா இருக்கு.
அப்போ 45 வருஷமாக முதன்மையாக இருக்கிறார். அதில் அதான் முக்கியம். ஏன்னா கட்சி ஆரம்பித்து ஒரு 50 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. அப்போ அவர் 45 வருடங்களாக முதன்மை பொறுப்பிலே இருக்கக்கூடிய sengottaiyan உக்கு நியாயமாக அவர்தான் தலைவராக இருந்திருக்க வேண்டும். அது எடப்பாடிக்கு வந்தது ஒரு வரலாற்று பிழை அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் அந்த டயலாக்கை வந்து அவங்க பேசுகிறாங்க.
ஒரு அமைச்சர், திமுக அமைச்சர் வந்து ஏற்கனவே அவர் பிறந்த இடம் அதிமுக, வளர்ந்த இடம் அதிமுக. அதுல உள்ள பாசத்துல அவர் சொல்லியிருப்பாரு, நாளைக்கு ஜூன் 4க்கு பிறகு என்ன நடந்தது, நடக்க போகுதுங்கிறது அவருடைய கருத்து. அது அது அவர் இருந்த இடத்த மறக்கலைங்கிறது இன்னும் நினைவூட்டுறாரு. நான் இருந்து வளர்ந்த இடம்பா, அதை இப்படி சீரழிச்சு போட்டேங்க, பெரிய தலைவர்கள் கூட எல்லாம் வளர்ந்த கட்சி, நீங்க இந்த கட்சியை வித்து போட்டீங்கன்னு சொல்லி சொல்லாம சொல்லிட்டு போயிருக்காங்க. தான் என்னுடைய கருத்து, அவ்வளவுதான். அதை வந்து அப்படியாவது அவங்க எதிர்கட்சிக்காரங்க சொல்றாங்களா, அந்த அளவுக்கு நமக்கு ஏதாவது சில புத்திமதிகள் வந்து கழகத்தை ஒருங்கிணைக்கணும். அதுதான் என்னோட தொண்டர்களோட வேண்டுகோள், என்ன போன்ற தொண்டர்களோட வேண்டுகோள். எதிராளி நம்மளை பார்த்து எள்ளி நகையாடும் போது அதை பார்த்தாவது நம்ம உணர்ந்து நம்ம இயக்கத்தை வந்து பாழ்படுத்தாம, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்குற இயக்கத்தை பாழ்படுத்திடக்கூடாது. அதை பாழ்படுத்தினா எவ்வளவு பெரிய பாதிப்புக்குள்ள கொண்டு வந்து விடுங்கிறது இந்த ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் வந்து முடிவுரையாகும்.
Eps தலைமைக்கு ஆபத்து, அடுத்து வந்து அந்த இடத்த கைப்பற்ற போவது sengottaiyan ஆ வேலுமணியான்னு போயிட்டு இருக்கு அப்படின்றாரே.
இப்போ sengottaiyan வந்து அவர் வந்து எப்பவுமோ பண்ணிருக்கலாம். sengottaiyan வந்து எஸ் சொல்லியிருந்தா அன்னைக்கு கூவத்தூர்ல அவராக தான் வந்திருப்பாரு. அவர் ஏன் வேண்டான்னு சொல்றாரு, அவருக்கு ஏதோ உள் பிரச்சனை இருக்கோ தெரியாது. அவர் எந்த பதவி சுகத்தையும் வேண்டான்னு வேற ஏதாவது சுகத்தை எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரோ நமக்கு தெரியாது. அவர் இந்த தலைவலி வேண்டாம், வயசாகி போச்சு, நம்ம எதுக்கு இனிமேல் போய் மாட்டிக்கிட்டு உட்கார்றோம் வேண்டாங்கிறது ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவர் பல போராட்டங்களை சந்திச்சவர், பல பிரச்சனைகளை கூட புரட்சி தலைவி அம்மா காலத்திலேயும் தலைவர் காலத்திலையும் இருந்தவர், ஒரு மூத்த அரசியல்வாதி, மறுக்க முடியாது யாருக்குமே. அவர் ஏன் வேண்டாம், எதுக்காக வேண்டாம்ங்கிறது அவருடைய நிலைப்பாடு. அதே பயன்படுத்திக்கிட்டு இப்ப அவர் வாராரு, அவர் கட்சியை ஒருங்கிணைக்கிறாரு, அவர் என்ன முடிவு எடுக்கிறாருங்கிறது அவருடைய கருத்துக்கு உட்பட்டது. அது எந்த தொண்டனும் வரவேற்பான வழியா வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க யாருமே. ஏன்னா அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி. அது இவ்வளவு பிரச்சனைக்கு போய் அவர் வர்றது வந்து ஒருவேளை புடிவாத குணத்துல இருந்த எடப்பாடி பழனிசாமி என்ற குழுக்களுக்கு ஒரு பாடங்கள் தெரியட்டும், ஜூன் 4க்கு பிறகு நம்ம கள இறங்கிடலாம்னு கூட அவர் நினைக்கலாம். அது நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா பழுத்த அரசியல்வாதி, அனுபவமிக்கவர், அமைதியானவர் தான்.
அதாவது பொதுவா வந்து அதிமுகவுல நீங்க ஏதோ பிரச்சனை இருப்ப வைக்கிற மாதிரி ஒரு பூதாகரமான ஒரு செய்தியை வந்து ஊடகங்கள் வெளியிடுறாங்க. குறிப்பா ஒரு பத்திரிகை, பாஜகவுடைய ஆதரவு பத்திரிகை ஒன்றும், ஆளுங்கட்சியுடைய ஆதரவு தமிழ்நாட்டுல திமுக ஆதரவு பத்திரிகை ஒன்றும் தொடர்ந்து வரிந்து கட்டி கொண்டு செய்தி வெளியிடுறாங்க. கடந்த 2 வாரங்களா பாத்தீங்கன்னா நீங்க சோசியல் மீடியாவில யூடியூப் சேனல்ல தொடர்ந்து வந்து சில அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாமே சேர்ந்து கொண்டு தொடர்ந்து அதிமுக குறித்தான பிளவு, sengottaiyan தலைமையில பிளவு, வேலுமணி தலைமையில பிளவு, அல்லது பொதுச்செயலர் மாற்றப்படுகிறார், எடப்பாடிக்கு நெருக்கடி, மாவட்ட செயலர் கொந்தளிப்பு, இப்படி ஒவ்வொரு தலைப்புல நூற்றுக்கணக்கான செய்திகளை தினசரி பரவ வர்றாங்க. என்ன காரணம் எனக்கு புரியல. நான் உண்மை சொன்னா கடந்த வாரம் sengottaiyan வந்து பொங்கலூர் வந்தாங்க, அவருடைய குடும்ப நிகழ்வுக்காக திருமண அழைப்பு தரக்காக வந்தாங்க. அன்னைக்கு கூட அது ஒரு வெளிப்படையா பேசிட்டு இருந்தா என்னமே சொன்னார் அவர் கூட. அதே மாதிரி அந்த நேர்மணி அவர்கள் நான் நேரா கடந்த வாரம் கோவைக்கு சென்று எல்லாத்திலையும் சந்திச்சு மிக நேரம் ரொம்ப நேரம் பேசி வந்தேன். இது எல்லாமே பாத்தீங்கன்னா பத்திரிகையில் வரக்கூடிய செய்திக்கும் அங்க நடப்பதற்கும் சம்பந்தமே இல்லைங்கிறத உண்மை. ஆனா எதை வச்சு வருகிறான்னு தெரியல, யாரு சொல்றான்னு தெரியல. என்ன ஆச்சரியம்னா அவர்களை பத்தி வர்றது அவங்களுக்கே தெரியாது. இது என்ன வியப்புனா, சேனல் sengottaiyan ஒன்று சொன்னாங்க, நான் வந்து இந்த இறுதிக்காலம் வரையில் அதிமுக கொடியோட தான் நான் வாழ்ந்து மறைவேன், சந்தேகமே இல்லை. இடையில வந்து எது வேணாலும் சொல்லலாம், ஒரு தலைமையை ஏத்துட்டுனா இறுதி வரைக்கும் மாறாம இருக்கு பேசினாங்க. அப்போ இது எதன் பின்னணியில இயங்குறாங்கன்னு சொன்னா எனக்கு ஒரு சந்தேகம் வருது தெளிவாவே. அதாவது உளவியல் ரீதியாகவே அதிமுக தொண்டர்களை ஒரு மன உளைச்சலை உருவாக்கி, ஒரு சோர்வை உருவாக்கி இந்த கட்சியை வந்து சிதைக்க வேண்டும் என்று யாரோ திட்டமிடுறாங்க. அது அரசியல் சார்ந்த அமைப்புலா இருக்கலாம், அல்லது உளவுத்துறையா இருக்கலாம், பின்னணியில யாரோ இருக்கலாம். அப்போ இதன் அடிப்படையில் இப்படிப்பட்ட செய்திகள் வருகிறது. இதை முற்றாக அதிமுக கடந்து செல்லும்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.